முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மா PCR Maharaja தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அச்சு ஊடகத்துறையிலும் காட்சி ஊடகத்துறையிலும் ஏறத்தாழ 30 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி பழுத்த அனுபவம் மிக்கவர்தான் அருமை தம்பி rangaraj pandey அவர்கள். மிகச்சிறந்த நேர்மையான பத்திரிகையாளர் என்று பெயர் எடுக்கப்பட்டவர். எந்த துறையில் பணியாற்றினாலும் அந்த துறைக்கு மேலும் மெருகூட்டக்கூடிய அளவிற்கு அவருடைய பணிகள் இருக்கும். குறிப்பாக காட்சி ஊடகப் பணியில் அவருடைய சிறப்புகள் என்பது மேன்மேலும் பெருகி வருகிறது. Chanakyaa என்கிற இந்த ஊடகத்தின் மூலமாக உலகளாவிய அளவில் தமிழர்களுடைய பேராதரவையும் அன்பையும் பெற்றிருக்கிறார். அரசியல் துறையில் பல கருத்து மாறுபாடுகள், மாச்சரியங்கள் இருந்தாலும் கூட அனைத்து அரசியல் கட்சிகளின் தலைவர்களுடைய பேர் அன்பையும் பெரும் மதிப்பையும் பெற்றவர்தான் மதிப்பிற்குரிய தம்பி rangaraj pandey அவர்கள். அவருடைய பயணம் என்பது இன்னும் மேலும் மேலும் இந்த துறையில் பல சாதனைகளை புரிந்து அவர் செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களை போன்றவருடைய விருப்பம். பத்திரிகை துறையில் மறைந்த மரியாதைக்குரிய சோ அவர்களுக்கு பிறகு திரு pandey அவர்கள்தான் எல்லா தரப்பினராலும் மதிக்கப்படக்கூடிய ஒரு பத்திரிகையாளராக வளர்ந்து வருகிறார். இது எங்களை போன்றவர்களுக்கு பெருமை தரக்கூடியது. Chanakyaa மூலமாக சர்வதேச அரசியல், தேசிய அரசியல், மாநில அரசியல் எல்லாவற்றையும் அலசி ஆராய்ந்து பல்வேறு உண்மை தன்மைகளோடு செய்திகளை வெளியிட்டு வருவது, தேர்தல் காலங்களில் அந்த தேர்தலினுடைய முடிவுகள் எப்படி இருக்கும், எந்தெந்த கட்சிக்கு ஆதரவு இருக்கிறது, எதிர்ப்பு இருக்கிறது, எந்த கட்சி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதையெல்லாம் Chanakyaa மூலம் மிக துல்லியமாக கருத்து கணிப்புகளை நடத்தி வெளியிட்டு வருவார். 5 ஆண்டுகளை கடந்து 6ஆம் ஆண்டை Chanakyaa தொட்டிருக்கிறது. அரசியல் களத்திலும் பொது வாழ்விலும் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு அந்த அர்த்தசாஸ்திர சாணக்கியன் ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணமாக திகழ்ந்தவர். அந்த வழியிலே இந்த சாணக்கியாவும் அந்த பணியை மேற்கொண்டு வருகிறது. சாணக்கியாவின் அன்பு தம்பி pandey அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த அன்பின் இனிய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். சரியா?